யோகிராம் சுரத்குமாரின் வாழ்க்கை வரலாறு. அவர் எப்படி ஒரு சாதாரண மனிதராக இருந்து tiruvannamalai ஜோதியாக மாறினார் என்பதை பற்றி காணப்போகிறோம். YogiRamsuratkumar அவர்கள் 1918ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தின் கரோக்பூர் மாவட்டத்தில் பிறந்தார். சிறு வயதிலேயே ஆன்மீக ஆர்வம் கொண்டிருந்த அவர் ராமாயணம், பகவத்கீதை போன்ற நூல்களை படித்து தனது மனதை தெய்வீக பாதையில் செலுத்தினார். தன்னுடைய ஆன்மீக தேடலில் ராம் சுரத்குமார் பல துறவிகள், மகான்களை சந்தித்தார். அதில் 3 பேர்கள் அவருக்கு மிகுந்த தாகத்தை ஏற்படுத்தியுள்ளார். ஸ்ரீ ரமண மகரிஷி tiruvannamalai, ஸ்ரீ ஆத்மானந்தா கேரளா, பகவான் ராம்தாஸ் கனகபுரி கர்நாடகா. இந்த மூவரும் அவருடைய ஆன்மீக மேம்பாட்டிற்கு அடித்தளமிட்டார்கள். ஆனால் அவருடைய இறுதி குருவாக அமைந்தவர் பகவான் ராம்தாஸ். அவரிடம் ஆசிர்வாதம் பெற்ற பிறகு ராம் சுரத்குமார் தனது பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு YogiRamsuratkumar ஆனார். அவருடைய ஆன்மீக பயணம் திருவண்ணாமலையில் முடிவடைந்தது. அருணாச்சலேஸ்வரர் மீது மிகுந்த பக்தி கொண்ட அவர் தன்னுடைய வாழ்க்கையை பிச்சைக்காரராக கழிக்கத் தொடங்கினார். நகரமெங்கும் YogiRamsuratkumar என்று மக்கள் அவரை அழைக்க ஆரம்பித்தனர். அவரிடம் உணர்ந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு பேராற்றல் பெற்றனர். ஆன்மீக மையம் யோகியின் கருணை. 1993ஆம் ஆண்டில் YogiRamsuratkumar அவர்களுக்கு பக்தர்கள் திருவண்ணாமலையில் YogiRamsuratkumar ஆசிரமம் நிறுவி வழங்கினார். அந்த இடம் ஆன்மீக அலைகளால் நிறைந்த பக்தி, கருணை, பரிவு ஆகியவற்றின் புண்ணிய நிலையாய் மாறியது. அவரிடம் வந்த பக்தர்களுக்கு இந்த பிச்சைக்காரன் உங்களுக்கு ஆசிர்வதிக்கிறான் என்று சொல்வதன் மூலம் அவர் தனது எளிமையை வெளிப்படுத்தினார். தெய்வீக சக்தியை பகிர்ந்து மக்களிடம் ஆன்மீக ஒளியை கொண்டு சேர்த்தார். YogiRamsuratkumar, yogiramsuratkumar, yogiramsuratkumar ஜெயகுரு ராயி. இந்த மந்திரம் நவக்கிரக தோஷங்களையும் வியாதிகளையும் ஆன்மீக தடைகளையும் நீக்கும் என பக்தர்கள் நம்புகின்றனர். 2001ஆம் ஆண்டு பிப்ரவரி 20ஆம் தேதி அவர் மகா சமாதி அடைந்தார். அவரது ஆன்மீக ஒளி மட்டுமல்லாமல் அவரது ஆசிரமமும் பக்தர்களுக்கு வழிகாட்டியாக உள்ளது. திருவண்ணாமலையில் அவரது ஆன்மீக ஆசி இன்றும் உணர முடிகிறது.